ஹாய், ஹலோ, வணக்கம். நமக்கு பிடிச்ச நம்ம தமிழ் சினிமாவில் நடித்த நடிகர் மற்றும் நடிகைகள் பார்த்தீங்கன்னா சினிமாவில் மட்டும்தான் இருக்கிறாங்க, நடிக்கிறாங்க அப்படிங்கிறது கிடையாது. அதாவது சினிமாவையும் தாண்டி அதர் பிஸ்னஸ் மேனாகவும் பார்த்தீங்கன்னா இருந்துட்டு வராங்க. அது எந்தெந்த நடிகர் மற்றும் நடிகைகள் அப்படின்னு சொல்லி தான் என்னென்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்க்க போகிறது நடிகர் ஜீவா. சொந்தமாக ரெஸ்டாரண்ட் பார்த்தீங்கன்னா வச்சிருக்கிறாரு. அதுவும் சென்னையில் அவர் பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் வச்சிருக்காரு. அடுத்த நடிகையான தமன்னா, இவங்க ஓனா ஜுவல்லரி ஷாப் பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. அதுவும் மும்பையில் பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. அடுத்த நடிகையான நிக்கி கல்ராணி, இவங்களும் ரெஸ்டாரண்ட்ஸ் வச்சுருக்காங்க, கபே வச்சுருக்காங்க, பெங்களூரில் பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. பர்கர் அண்ட் சங்க் ஃப்ரூட்ஸ் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி விற்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. நடிகை டாப்ஸி பானு, இவங்களும் இவங்க தங்கச்சியும் சேர்ந்து ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி வச்சுருக்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா ரன் பண்ணிக்கிட்டு வராங்க. எந்த ஒரு நிகழ்ச்சி ரொம்ப சூப்பராகவும் பார்த்தீங்கன்னா ஆர்கனைஸ் பண்ணி கொடுக்குற அளவுக்கு பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட் கம்பெனி வச்சுருக்கிறாங்க. அடுத்த நடிகரான விஜய், நடிப்பில் ஒரு மிகப்பெரிய நபர் அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ அரசியல்லையும் இருக்கிறாரு. டிராவல் கம்பெனி, அதாவது டூருக்கு போகிற மாதிரி டிராவல் கம்பெனி வச்சுருக்கிறாங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி வச்சுருக்கிறாங்க, ரியல் எஸ்டேட் டெவலப்மெண்ட்டாக இருக்காங்க. இப்படி அதர் பிஸ்னஸ்லையும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு மும்மரமான ஒரு ஆக்டராகவும் பார்த்தீங்கன்னா இருந்துட்டு வராரு. நடிகராகவும் ஒரு ஆக்டராகவும் இருந்துட்டு வராரு. அடுத்த நடிகரான தம்பி ராமையா, இவங்களும் சூப்பர் மார்க்கெட் வச்சிருக்கிறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா 3 இடங்கள்ல 3 சூப்பர் மார்க்கெட் வச்சிருக்கிறாரு. நடிகர் அஜித், இவரும் மோட்டார் சைக்கிள் அண்ட் கார் டிராவல் இதில் டீலராக பார்த்தீங்கன்னா அதில் இருந்துட்டு வராரு. நடிகர் சூர்யா, வேதாந்த் இன்வெஸ்ட்மெண்ட் சீட் ஃபண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபண்ட்ஸ் பிரிக்கிற மாதிரி, ஒரு சீட் ஃபண்ட்ஸ் பிரிக்கிற மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனி வச்சுருக்கிறாங்க. சென்னையில் ரெஸ்டாரண்ட் வச்சுருக்கிறாங்க. கபே பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில் வச்சுருக்கிறாங்க. இவங்களும் சினிமாவை தாண்டி இப்போ ஒரு 3-4 பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா அதர் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு வராரு. நடிகை சிம்ரன் விளம்பரம் மாடல் அதில் ஏஜென்சியாக வச்சுருக்கிறாங்க. ஜுவல்லரி பார்த்தீங்கன்னா டிசைனர் ஜுவல்லரி மேக் பண்ணுற மாதிரி அது ஒரு ஷாப் வச்சுருக்காங்க. விளம்பரம் மாடலிங்கில் நடிக்கிறதுக்கு இவங்க ஒரு ஏஜென்சி மாதிரி வச்சுருக்கிறாங்க. நிறைய விளம்பரங்கள் இவங்க மூலமாக விளம்பரங்கள் நடித்து கொடுக்குற அந்த ஏஜென்சி வச்சுருக்கிறாங்க. நடிகை ரோஜா சலூன் வச்சுருக்கிறாங்க. நிறைய இடங்கள்ல வச்சுருக்கிறாங்க. சென்னை, ஹைதராபாத் அப்படின்னு சொல்லி இன்னும் நிறைய இடங்கள்ல ஒரு 10 இடங்களுக்கு மேலே இவங்க சொந்தமாக சலூன் வச்சுருக்கிறாங்க, பியூட்டி சலூன். நடிகர் பிரசாந்த் ஃபிலிம் ப்ரொடக்ஷன் கம்பெனி வச்சுருக்கிறாங்க. சில பொருட்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுற பிஸ்னஸும் வச்சுருக்கிறாங்க. ஃபிலிம் ப்ரொடக்ஷன் கம்பெனி அப்படின்னா நிறைய வாடகைக்கு எடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நிறைய மூவி சம்மந்தப்பட்ட பொருட்கள் பார்த்திங்கன்னா அதுக்கு ப்ரொடக்ஷன் கம்பெனி வச்சுருக்கிறாங்க. நம்ம வாடகைக்கு அவங்கள்ட்ட எடுத்துக்கலாம் அந்த மாதிரி. நடிகர் அரவிந்த் சாமி, நடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறவங்களுக்கு நடிக்கிற அந்த டிகிரி காலேஜ் பார்த்திங்கன்னா ரன் பண்ணிக்கிட்டு வராங்க.
அடுத்ததா லெஜண்ட் சரவணன். இவரை பற்றி சொல்லவே வேண்டாம். சரவணா ஸ்டோரோட ஓனர், இப்போ ஆக்டிங்லையும் இருந்துட்டு வராரு. அடுத்த நடிகரான விக்ரம், இவரும் ஃபிலிம் ப்ரொடக்ஷன் கம்பெனி வச்சுருக்கிறாங்க, ரன் பண்ணிக்கிட்டு வராங்க. இவங்களும் நடிப்பை தாண்டி நடிப்பில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்டராக இருந்தாலும் இது ஃபிலிம் ப்ரொடக்ஷன் கம்பெனியும் பார்த்திங்கன்னா வச்சுருக்கிறாங்க. எந்த ஒரு ப்ரொடக்ஷன் பொருட்களும் பார்த்திங்கன்னா ரொம்பவே தரமாகவும் கொடுக்கக்கூடிய ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனியாக வச்சுருக்கிறாங்க. அடுத்த நடிகையான ஸ்ருதிகா அர்ஜுன், இவங்க 2 காஸ்டியூம் மேக்கப் ப்ராடக்ட் தயாரிக்கிற பிஸ்னஸ் வச்சுருக்கிறாங்க. அதுவும் 2 இடத்துல பார்த்திங்கன்னா காஸ்டியூம் ப்ராடக்ட் தயாரிக்கிற அந்த ஒரு பிஸ்னஸ் பார்த்திங்கன்னா பண்ணிக்கிட்டு வராங்க. நடிகை ஸ்ரீதேவி அசோக், இவங்க ஒரு மூவிஸ்லேயும் நடிச்சிருக்காங்க. இப்போ சீரியலில் இவங்க சீரியல் நடிகையாக வளம் வந்துட்டு இருக்காங்க. சீரியலில் ஆக்ட் பண்ணிட்டு வராங்க. ஃபேன்சி ஜுவல்லரி ஷாப் பார்த்தீங்கன்னா வச்சுருக்கிறாங்க. இப்போ மோஸ்ட் பாப்புலராக இருக்கிற ஜுவல்லரி, அதாவது இந்த ஆன்டிக் ஜுவல்லரி மாதிரி அதை மேக் பண்ணி விற்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஓனாக பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு வராங்க. அடுத்த நடிகரான ஸ்ரீகுமார், இவரும் movies and serials actor. Acting பண்ணுறதுக்கு நிறைய ப்ரொடக்ஷன் ஹவுஸ் பார்த்தீங்கன்னா வச்சுருக்கிறாங்க. அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் பார்த்தீங்கன்னா வாடகைக்கு விடுற அந்த ப்ரொடக்ஷன் வந்து நிறைய வச்சுருக்கிறாங்க. அடுத்த நடிகையான வனிதா விஜயகுமார், சென்னையில் ஃபேஷன் பொட்டிக் வச்சுருக்கிறாங்க. ப்ளவுஸ் பண்ணி ரெடி பண்ணி கொடுக்குறது, சல்வார், சாரீ இந்த மாதிரி நிறைய கஸ்டமைஸ் பண்ணி ரெடி பண்ணி கொடுக்குற மாதிரி ஃபேஷன் பொட்டிக் ஒன்று வச்சுருக்கிறாங்க. அடுத்த நடிகர் நாக அர்ஜுனா, ரெஸ்டாரண்ட் பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில் வச்சுருக்கிறாரு. இவரும் ஹவுஸ் வச்சுருக்கிறாங்க, நிறைய வாடகைக்கு விடுற மாதிரி, அதுவும் மூவிஸ்க்கு வாடகை கொடுக்குற மாதிரி அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் பார்த்தீங்கன்னா வச்சுருக்கிறாரு. அடுத்த நடிகரான ஆர்யா, சென்னையில் இவரும் ஹோட்டல் வச்சுருக்கிறாங்க. இவரும் ஃபிலிம் ப்ரொடக்ஷன் கம்பெனி பார்த்தீங்கன்னா வச்சுருக்கிறாரு. ஒரு 2-3 கம்பெனிகள் வச்சுருக்கிறாரு. ஆக்டிங் தாண்டி இவருக்கும் இந்த மாதிரி ஒரு 2 other business பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு வராரு. அடுத்த நடிகையான காஜல் அகர்வால், இவங்க சொந்தமாக ஜுவல்லரி ஷாப் பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஜுவல்லரி ஷாப் ஒரு பக்கம் இருந்தாலும் ஓக்கியோ அப்படிங்கிற ஒரு கேமிங் ஆப்பும் பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைமில் தான் பார்த்தீங்கன்னா வெளியே கொண்டு வந்திருந்தாங்க. ஒரு கம்பெனியும் அதுக்கு ஒரு பார்ட்னராகவும் பார்த்தீங்கன்னா கேமிங் பார்ட்னராகவும் இருக்கிறாங்க. சொந்தமாக ஜுவல்லரி ஷாப்பும் நம்ம காஜல் அகர்வால் பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சில நடிகர் மற்றும் நடிகைகள் பார்த்தீங்கன்னா ஆக்டிங்லேயே ஒரு மிகப்பெரிய ஒரு லெஜெண்டாக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த அதர் பிஸ்னஸும் பண்ணிட்டு வராங்க. இதில் இவங்க இந்த பிஸ்னஸ்லாம் பண்ணிட்டு வராங்களா அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கறதுக்கு முன்னால் நம்ம New Cines சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்போ நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.